சற்றுமுன் வெளியான தகவல், பொதுமக்களுக்கு சூப்பரான பாலிசி திட்டம் வந்துவிட்டது. இதில் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் முதலீடு செய்து நாற்பதாயிரம் ரூபாய் வரை பென்ஷன் வாங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஆண் பெண் என அனைத்து பிரிவினருக்கும் ஏற்ற பல்வேறு திட்டங்களை இந்திய ஆயுள் காப்பீடு கழகம், அதாவது எல்ஐசி செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மக்களின் வாழ்நாள் பாதுகாப்புடன் நல்ல வருமானத்தை வழங்கும் திட்டத்தை நீங்கள் தேடுவதாக இருந்தால் எல்ஐசி ஜீவன் உமாங் பாலிசி உங்களுக்கு ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். இந்த திட்டமானது வாழ்நாள் பாதுகாப்பை வழங்குகிறது. இது நூறு ஆண்டுகளுக்கு ஆண்டு வருமானத்தையும் வழங்குகிறது. இந்த பாலிசியில் மிக அம்சம் என்னவென்றால், இந்த திட்டத்தில் மாதத்துக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு மட்டும் முதலீடு செய்வதன் மூலம் வருடத்திற்கு சுமார் பதினைந்தாயிரத்தி அறுநூறு முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் ஒரு பெரிய அளவிலான சேமிப்பு மற்றும் நிரந்தர வருமானத்தை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.